பருப்பு வடை, சட்னி, இட்லி, சாம்பார். தயிர், ஆச்சி நார்த்தங்காய் ஊறுகாய், சாப்பாடு, தண்ணி. இன்னைக்கு வீடியோவில் 5 கலப்பை ஓட்ட போகிறோம். 5 கலப்பையை மாட்டிட்டு போய் கொண்டு இருக்கிறோம். 5 கலப்பை மாட்டிட்டு போய்கிட்டு இருக்கோம். இப்போ இது மாதிரி மக்காச்சோள காடு ஓட்டினீங்கன்னா இந்த உழவு மணிக்கே ஓட்டுங்க. குறுக்க ஓட்டாமல் உழவு மணிக்கே ஓட்டணும். அப்போனா தான் நமக்கும் வண்டிக்கும் சேஃப்டி. நல்லா சென்டர் பின்னு சப்பாய்ச்செல்லாம் சீக்கிரமாக தேஞ்சிரும். காலை சாப்பாடு 10:30க்கு சாப்பிடுவோம். 10:30 ஆயிட்டு. பருப்பு வடை, சட்னி, இட்லி, சாம்பார். வண்டியை விட்டுட்டு டாப்பு இணலில் உட்காந்து சாப்பிடுதோம்.
ஓகே நண்பா, சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
ஓகே அன்பா, வண்டி நிப்பாட்டியாச்சு. மணி 1:30 ஆயிடுச்சு. அப்பா இப்போ தான் சாப்பாடு கொடுத்துட்டு போகிறாரு. போவார். மத்தியானத்துக்கு வீட்டில் இருந்து தயிர் கொண்டு வர சொன்னேன். வண்டி சூட்டுக்கு அதான் கரெக்டாக இருக்கும். தயிர், செர்சி தயிர், ஆச்சி நார்த்தங்காய் ஊறுகாய், சாப்பாடு, தண்ணி.
ஆ இந்தா சாப்பிட்டு வரேன், இப்போ தான் நிப்பாட்டினேன்.
சாப்பிட்டா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நமக்கு 5 கிலோ பச்சு அடிச்சிடலாமா?
அடிச்சிடலாம். 5 ஏழை பச்சு அடி.
பதவுலாக இருந்துச்சு கொலையா.
ஆஹா, 5 ஏழை பச்சு அடிச்சிடலாம்.
அவங்க ரொட்டேட் அடிக்க சொன்னாங்க பக்கத்தில் வியாபாரி வீட்டில்.
யார் ஒட்டு அதுவும் வேண்டாம் வேண்டாம்.
ரொட்டேட் வேண்டாமா?
5 ஏழை பச்சு அடிங்க.
ஆ
விதைப்பூர் ஒட்டு ரேட்டு வச்சு அடிச்சுக்குவோம்.
பார், நான் பார்க்கும்போது நிறையா பில்லாக தெரிஞ்சேன்.
இல்லை வாங்க.
சரி அடிச்சிருவோம்.
இப்போ அப்பாட்ட பயணம்ல வந்துட்டான் கெட்டதுக்கு.
ஆ ஏன் சாப்பிடாம இல்லாமல் வந்தீங்க?
ஏயா வண்டி பக்கத்தில் விழுது நினக்குன்னா வருவியா? ஒத்த குண்டுக்கா மிரட்டு யாரும் சொல்ல முடியாதுடா.
ஆ அடிக்காமல் போட்டு போவேனா?
ஓட மாட்டேன்.
ம்
இருந்தாலும் அது இப்போ தீயை வந்து பூரா இப்போ தீய வச்சேன்.
ம்
தீயை வச்சு ஆறிடுச்சு. சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் அடிச்சிட்டோம். எனக்கு அடிச்சுட்டு கருத்த வியாபாரிக்கு அடித்து அது வரைக்கும் ஒரு கணக்காக பேய் தருமானுக்கு அடிச்சு.
ம் அதை அடிச்சா முடியுது.
ஆமாம்.
வேறு யாருக்கும் நான் கிடையாதுன்னா சோளத்தட்டை.
ஆஹ ஆஹ எனக்கு அடித்து ஒரு கணக்கா இதை அடித்து வடக்கிருந்து அடித்து வந்தேன்னா வடக்கு எனக்கு ஒரு கணக்கு அதை அடித்து வியாபாரிக்கு ஒரு கணக்கு வச்சு அப்புறம் பேய் தருமானுக்கும் அடித்து ஒரு கணக்கு வச்சுக்குவேன்.
ம் ம்
ஆமாம்.
அதுக்கு ஒருக்கா ரொட்டேட்டை மாட்டிட்டு வர அடிக்க.
ஐயோ வேண்டாம், சும்மாடா கீச்சா போட்டுரு. கீச்சு போட்டுண்ணா.
அப்புறம் ரொட்டேட்டை விதைக்கிற அன்றைக்கி ரொட்டேட் அடிச்சுக்கலாம்.
ஆ அதுதான் இதுதான் விதைக்கு அன்னைக்கு ஒட்டு ரேட்டு வச்சிருக்கு. எல்லாத்துக்குமே ஒட்டு ரேட்டு தான்.
ம்
ஆமாம். இப்போ பெருமாள் ஏன்ட்ட போன் பண்ணி சொன்னோம்ல.
ம்
ம் சாப்பிட்டு தான் வந்தேன்.
ம் எத்தனை மணிக்கு சாப்பிட்டியா?
அது 9 மணிக்கு சாப்பிட்டேன். என்ன
9 மணிக்கு சாப்பிட்டு. எனக்கு நான் 10 மணிக்கு சாப்பிட்டு எனக்கு மறுபடியும் பசிச்சிருச்சு.
உனக்கு வயசு பயமுறை வண்டியில் இருக்குல்ல.
ஆ
1000 ரூபா. எனக்கு 53 ரேட்டு தானே இருக்கு.
ஏக்கர் 6000 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இந்த வயல்லாம் நல்லா பதவலாக இருந்தது, கொலையாக இருந்தது. ஓரளவு நல்லா அடித்தாச்சு.
இந்த வயக்காடு தான் நண்பா நிறைய சத்தையாக இருந்துச்சு. இந்த மக்காச்சோள தட்டையாக ஓரளவு நல்லா நீட்டாக அடித்து கொடுத்தாச்சு. அவர் போகும்போது சொல்லிட்டு போனார், லட்ச ரூபா கொடுத்தாலும் இந்த உழவு நான் எங்கே பார்க்க முடியும் அப்படின்னாரு. ஓரளவு நீட்டாக அடித்து கொடுத்தாச்சு. நம்ம வண்டி ஓடின இடத்துல யாருமே குறை சொல்ல மாட்டாங்க நண்பா. ஓகே நண்பா, மணி 3 ஆகிவிட்டது. இன்னொரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் அடி இருக்குது. ஓட்டிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
இதெல்லாம் சோளத்தட்டை நண்பா. இந்த ரெண்டு வயல் ரொம்ப சோளத்தட்டையாக இருந்தது, ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வயக்காரு ரொட்ரைட்டர் வச்சு அடிக்கணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் அடிச்சிடலாம், இந்த ரெண்டு வயலுக்கு மெனக்கிட்டு ரொட்ரைட்டர் மாட்டிட்டு வரணும், அதான் அடித்து கொடுத்தாச்சு. நல்லா உழவாயிருச்சு, சூப்பராக ஆயிடுச்சு, க்ளீனாக ஆயிட்டு. வயக்கார் நம்மளை ரொம்ப புகழ்ந்துட்டார்.
ஓகே நண்பா, இன்னைக்கு பொழுது அவ்வளோதான் முடிஞ்சு விட்டது. 4 மணி ஆயிடுச்சு. இப்போ அடி இருக்குது, ஆனால் டீசல் வந்து அந்த அவ்வளோதான் கிடக்கு. குச்சி விட்டு அளந்து பார்த்தேன், எவ்வளோ கிடக்குன்னா இந்த இவ்வளோ கிடக்கு. சரி, இவ்வளோ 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 கிடக்கு. ஓடுனா ஒரு அரை மணி நேரம் ஓடும். இவ்வளோ ட்ரை ஆயிரும். ஒரு அரை மணி நேரம் ஓடும்னு வைங்களேன், ஓடும். ஆனால் நாளைக்கு வந்து அடிச்சுக்கலாம் அப்படின்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, பாய்.